சுடு சுடு சுடு, அவனை விடாத விடாத, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான் பாரு, அவனை விடாத, சுடு சுடு.
எந்த நேரம் கேம் தானே உனக்கு, படிக்க ஒண்ணு இல்ல, உள்ள போய் படிப்போ.
ம் போய் படிக்கிறேன்.
யார் இந்த நேரத்துல காலிங் பெல் அடிக்கிறது?
இருங்கம்மா, நான் போய் பாக்குறேன்.
சரிப்பா.
Hi aunty.
Hi Dalish. Dalish, எங்க வீட்ல நாங்க பிக்னிக் போறோம். நாங்க ஈவினிங் தான் வருவோம். அது வரைக்கும் எங்க மிக்கியை நீ பத்திரமா பாத்துக்கிறியா?
அதுக்கு என்ன ஆண்டி, பாத்துக்கிட்டா போச்சு, கொடுங்க. So cute.
சரி டாலிஷ், அதோட ஸ்நாக்ஸ் எல்லாம் இதுல இருக்கு, அது குடுத்துரு, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ நான் கொடுத்துட்றேன். அம்மா இங்க பாருமா, பூனைக்குட்டி எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு.
ஆமாப்பா, ரொம்ப அழகா இருக்கு. சரி, நான் போய் கிச்சன்ல வேலை இருக்கு பாத்துக்கிறேன். நீ பூனைக்குட்டி கிட்ட விளையாடிட்டு இரு.
ஆ சரிம்மா. மிக்கி, நீ இங்க சமத்தா உக்காந்துட்டு அண்ணன் உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
யார் இந்த பூனை சோஃபா மேல உட்கார்ந்துட்டு இருக்கேன்? ஹேய் ஷோ போ போய் போ, ஹேய் ஷோ போய் இருந்து போ. என்ன பேக் இது? சிப்ஸ் பிஸ்கெட் எல்லாமே இருக்கே.
அண்ணா, இங்க இருந்த பூனை எங்க?
டேய், யார் வீட்டு பூனையோ நம்ம சோஃபா மேல உட்கார்ந்துட்டு இருக்குது. ஆமா, யார் இந்த பேக்? இதுல சிப்ஸ் பிஸ்கெட்லாம் இருந்தது, எல்லாத்தையும் நானே சாப்பிட்டேன், சூப்பரா இருந்தது.
ஐயோ அண்ணா, அது ஷீபா ஆண்டி வீட்டு பூனைனா, அது எங்கனா துரத்தி விட்ட?
என்ன ஷீபா ஆண்டி வீட்டு பூனையா? அவங்க என்ன பயங்கரமா திட்டுவாங்களே. டேய் தேடுடா தேடு. தாலிஜே, இந்த பூனை என்ன அழுதுகிட்டே இருக்கு?
ஆமாண்ணா, அது அதோட பிஸ்கெட் கொடுத்தாதான் அழுகிய நிறுத்தும்.
ஆனா அதோட பிஸ்கெட் எல்லாம் நான் சாப்பிட்டேனே.
ஐயோ என்னண்ணா இப்படி பண்ணிட்ட, இப்ப அதோட அழுகை எப்படி நிறுத்துறது?
இரு, இந்த பூனைக்கு எது பிடிக்கும்னு எனக்கு தெரியும், நான் எடுத்துட்டு வரேன்.
ம் ஐயோ அழுவாதப்பா, அழுவாத.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
இங்க பாத்தியா டாலி, எலி. இந்த பூனைக்கு ரொம்ப பிடிக்கும், இந்தா சாப்பிடு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
சீ, ஏய் சாப்பிடுறா இல்லையா? இப்ப பாத்தியா சாப்பிடுது.
டேய், என்ன எலிடா குடுத்தீங்க? எனக்கு தலையெல்லாம் சுத்துது, மயக்க வர மாதிரி இருக்குது, என்ன யாராவது காப்பாத்துங்க.
ஐயோ டாலிஷே, என்னாச்சு இந்த பூனைக்கு?
அண்ணா என்னண்ணா இப்படி சாவடிச்சிட்ட?
ஏய் நான் எங்கடா சாவடிச்சேன்? ஏய் எழுந்துரு எழுந்துரு.
அண்ணா சாவடிச்சிட்டா அப்புறம் எப்படி நான் எழுந்துக்கோ?
ஏய் சுமாரு, நான் ஒன்னும் சாவடிக்கல. ஆ இரு வரேன்.
இப்ப என்ன இன்பாக்ஸ் எடுத்துட்டு வந்தா அதை என்ன ஐநா பண்ண போற?
ஏய் அயன் பண்ண போறது இல்ல, இப்ப அதுக்கு நான் கரண்ட் ஷாக் கொடுக்க போறேன். இப்ப பாரு, அது ஏஞ்சுக்கோ.
டாலிஷ், என் மிக்கி எங்க? ஏய், என் மிக்கிக்கு என்னாச்சு? குடுங்க என் மிக்கிய.
மிக்கி மயங்கிடுச்சு. என் அண்ணன் தான் இப்படி பண்ணா ஆண்டி. இந்தாங்க ஆண்டி மிக்கி.
ஐயோ, என் மிக்கிக்கு என்னாச்சு? மிக்கி, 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 உனக்கு என்னாச்சு? என்னாச்சு? ஆ!
டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
ஏய் டாலிஷ், நான் மிக்கிக்கு பிஸ்கெட் கொடுக்க சொன்னா எலியா கொடுத்து வச்சிருக்கேன். உன்னை நம்பி என் பூனையை கொடுத்துட்டு போனேன் பாரு. ச்சே, நான் இனிமே இங்க வரவே மாட்டேன்.